காவியம் பாடவா காதலே. ஏங்க நம்ம பிள்ளை என்னங்க பண்ணியிருப்பாரு? பயமா இருக்குங்க. நம்மளுக்கு என்ன பத்து பதினஞ்சு பிள்ளையா இருக்கு, ஒன்னே ஒண்ணு கண்ணே கண்ணே பெத்து வச்சிருக்கோம். அந்த பிள்ளை இப்படி என்னவோ பண்ணிட்டாருங்க.
இப்படி எப்படிலாம் பிரச்சனையா இருக்குன்னு என்கிட்ட நீ முதல்ல சொல்ல வேண்டியதானே? நான் அவர் அப்பயே பார்த்து கேட்டு கண்டிச்சு வச்சிருப்பேன்ல. இவ்வளவு பெரிய பிரச்சனை ஆற வரைக்கும் நீ வாயை மூடிட்டே இருந்தா போல.
ஏங்க சின்ன பிரச்சனை தானே சொன்னா கேட்டுக்கிட்டு வரேன்னு நான் விட்டுட்டேங்க. நம்ம பிள்ளைய தான் கொஞ்சம் அனுசரிச்சு போமான்னு சொன்னேன். போக போக எல்லாம் சரியாயிடும்னு நினைச்சேங்க. ஆனா இவ்வளவு பெரிய பிரச்சனையாவும் நினைச்சு கூட பார்க்கல. நம்ம பிள்ளை என்னங்க பண்ணிருப்பாரு?
நம்ம பிள்ளைய அவர் ஏதாவது ஒண்ணு பண்ணிருக்கட்டும், அதுக்கப்புறம் தான் இருக்கு அவருக்கு.
ஏங்க இவ விசாரிக்கிறதோட பிள்ளைய தேடுறது தானங்க முக்கியம். பிள்ளைய தேட சொல்லுங்க.
ஆமா செல்லம்மா, நான் முதல்ல அதை போய் சொல்லிட்டு வரேன்.
என் பிள்ளை வாழ்க்கை சரியாகிறதுக்காக தான் அந்த பொண்ணை நான் கடத்தவே சொன்னேன். இதுக்கு மேல அவளுக்கு எந்த பிரச்சனையும் இல்லாம நிம்மதியா இருப்பான்னு நினைச்சேன். அதுக்குள்ள என்னடான்னா மாப்பிள்ளைய பிள்ளை ஏதோ செஞ்சுட்டாவே. இப்ப நான் என்ன பண்ணுவேன்? என் பிள்ளை எப்படி தேடி கண்டுபிடிப்பேன்? என்ன பண்ணாருன்னே தெரியலையே. நினைக்க நினைக்க எனக்கு திக்கு திக்குன்னு இருக்கு. ஒருவேளை அந்த பிள்ளைய நம்ம கடத்தினதுனால நம்ம பிள்ளைய இவர் ஏதோ செஞ்சுட்டாரோ? அதுக்குள்ள அவளை கடத்திட்டோன்னு இவருக்கு எப்படி தெரியும்? அவர் வேற ஒரு கல்யாணம் பண்ணிக்கிடலாம் தானே என் பிள்ளைய இப்படி செஞ்சுட்டாரு. அந்த கருப்பா நான் சும்மா விட மாட்டேன். என் பிள்ளைக்கு என்ன கதி ஆகுதோ அதே கதி தான் அவளுக்கு ஆகும். இன்னைக்கு இருக்கு அவளுக்கு. செல்லம்மா, மைனி வாங்க மைனி. செல்லம்மா என்னாச்சு செல்லம்மா? பிள்ளை கிடைச்சிட்டாளா? பேரவின்னு என்ன சொல்லியா? அனுஷ்கா காணாம போயிட்டான்னு சொல்லியாரு மாப்பிள்ள. என்னது காணாம போயிட்டான்னு சொன்னானா? ஆமா மைனி, எப்படி காணாம போனான்னு கேட்டா தெரியாதுங்காரு.
இது என்னம்மா அநியாயமா இருக்கு? அவனை நம்பிதானே அந்த பிள்ளைய கட்டி கொடுத்தோம். தெரியாதுன்னா என்ன அர்த்தம்?
என்னை அவர் அப்படிதானே சொல்லியாரு. அப்புறம் இவ்வளவு நேரமா அனுஷ்காவை தான் தேடிட்டு இருந்தாராம். எப்படி காணாம போனாளா? ஆபீஸ்க்கு சாப்பாடு எடுத்துட்டு போனாளா மைனி. இவர் வேண்டான்னு சொல்லி திட்டி துரத்தி விட்டுருக்காரு. பிள்ளை பாம்போல ஆபீஸ்ல இருந்து வெளியே வந்து வீட்டுக்கு போயிருக்கா. அதுக்கப்புறத்துல இருந்து தான் காணோம் சொல்லியா மைனி. இது என்ன அநியாயமா இருக்கு? ஆபீஸ்க்கு போனவள காணுமா? ஆமா மைனி, இவர் தான் ஏதோ செஞ்சுட்டு இப்ப போய் சொல்லியாருன்னு நினைக்கேன். என் பிள்ளை கிடைக்குமா கிடைக்காதோ தெரியலையே மைனி. அப்படி சொல்லாத செல்லம்மா, நம்ம யாருக்கு என்ன அநியாயம் செஞ்சோம் நம்ம பிள்ளை கண்டிப்பா கிடைக்கும். நீ அழாத செல்லம்மா, எப்படி மைனி அழாம இருக்க முடியும்? ஒரே ஒரு பிள்ளை எங்களுக்கு செல்லமா வளர்த்தோம். இவருக்கு எப்ப கட்டி வச்சோமோ அப்பத்துல இருந்து அவன் நிம்மதியாவே இல்ல மைனி. தினம் தினம் ஏதாவது ஒரு பிரச்சனை. டூருக்கு போன இடத்துல கூட ஒரே பிரச்சனை தான். வேற ஒரு பொண்ணை காமிச்சு உன்னைய டைவர்ஸ் பண்ணி இவளை கல்யாணம் பண்ணிப்பேன்னு சொன்னாரா. என் பிள்ளை அதை சொல்லி சொல்லி அழுதுட்டு இருந்தா மைனி. பிரவீனா அப்படி சொன்னானே? ஆமா மைனி. என்ன மனுஷன்? அதனாலதான் அவர் கூட வாழ மாட்டேன்னு என் வீட்டுல வந்து உட்கார்ந்திருந்தா மைனி. நாம தான் அவளை பேசி சமாதானப்படுத்தி மாப்பிள்ளை கூட அனுப்பி வச்சோம். இப்படி அவன் நான் நினைச்சு கூட பார்க்கல. தெரிஞ்சிருந்தா என் பிள்ளை வாழ போமான்னு சொல்லியிருக்கவே மாட்டேன். எங்க வீட்டுல என் கூடயே இருந்துட்டு போட்டோன்னு விட்டுருப்பேன் மைனி. பிரவீனா எங்க செல்லம்மா? அவன ஒரு நாலு வார்த்தை கேட்டதே என் மனசு ஆறும்.
ஏக்கா.
தம்பி சரத்துக்குமாரி, அனுஷ்கா பிள்ளைய காணோங்கிறாங்களேப்பா.
ஆமாக்கா,
பிரவீன் என்னப்பா சொல்லியா?
தெரியவே தெரியாதுன்னு சொல்லியாருக்கா.
செல்லம்மா என்னென்னவோ சொல்லியாலேப்பா. எனக்கு ஒரே பயமா இருக்கு.
எனக்கும் தான்க்கா. மாமா பயப்படாதீங்க மாமா, அனுஷ்கா கிடைச்சிருவா. ஆமா சரத்து, அனுஷ்கா பிள்ளை கிடைச்சிருவா, நீ வருத்தப்படாத. நம்ம எல்லாரும் சேர்ந்து தேடுவோம். மச்சான் போலீஸும் தேடி பார்த்துட்டு தான் இருக்காவ மச்சான், கிடைக்கல. என் பிள்ளை என்னானா எங்க போனா ஒன்னும் தெரியல மச்சான். அந்த பையன்கிட்ட கேட்டியெல்லாம் அந்த பிள்ளை எங்கன்னு? மாப்பிள்ளைகிட்ட கேட்டா ஆபீஸ்க்கு வந்தா வீட்டுக்கு போனான்னு ஏதோ ஏதோ சொல்லியாரு. ஆனா என் பிள்ளை எங்க போனானே தெரியல மச்சான். அவ கிடைச்சா மட்டும்தான் உண்மை என்னன்னு தெரியும். சரி சரத்து, அனுஷ்கா கிடைச்சிருவா. ஐயா மாணிக்கம், ஆனந்து, ரெண்டு பேரும் உங்களால முடிஞ்ச அளவுக்கு எங்கேயாவது போய் தேடுங்கப்பா. எப்படியா தேடி கண்டுபிடிச்சு அனுஷ்காவை கூட்டிட்டு வாங்க. ஆ சரிங்கப்பா. சரத்து கவலைப்படாதப்பா, என் மானோ போறானுவல்ல, எப்படியா தேடி கண்டுபிடிச்சிருவானுவே. இல்லைன்னா வரியா நம்மளும் போய் தேடுவோம். எங்க போய் தேடுறதுனே தெரியலையே மச்சான். இவரு என்ன பண்ணேன்னு சொல்ல மாட்டேங்காரு. சரத்துக்குமாரு, நீ எதுவும் தப்பாலாம் நினைக்காத. பிள்ளைய கோவப்பட்டு அடிச்சிருப்பாரு, இல்லைன்னா ஏதாவது பேசியிருப்பாரா இருக்கும். அதனால பிள்ளை கோச்சிட்டு எங்கேயாவது போயிருப்பா. தேடுனா எப்படியாவது கண்டுபிடிச்சிடலாம் சரத்து, நீ கவலைப்படாத.
இல்லனே, நடக்கிறத பார்த்தா ரொம்ப தப்பா இருக்குனே. என் பிள்ளை ஏதோ செஞ்சிருப்பாரோன்னு பயமா இருக்குனே.
என்ன செஞ்சிருப்பாரு? நம்ம தான் இவ்வளவு பேர் இருக்கோம்ல, அப்படி ஏதாவது செஞ்சுட்டா அவரை சும்மா விட்டுருவோமா?
இல்லனே, இவ்வளவு நேரம் என் பிள்ளை கிடைக்கல பத்தியலா, அதானே எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. பயப்படாத செல்லம்மா, பிள்ளை கிடைச்சிருவா.
இங்கதான் இருக்கீங்களா?
உங்களுக்கெல்லாம் மனசாட்சிங்கிறது இருக்கா? என் பிள்ளைய இப்படி தூக்கி உள்ள வச்சுட்டியலே.
என்னம்மா இப்படி பேசுறிய? உங்களுக்கு மனசாட்சி இருக்கா? பெத்த பிள்ளைய காணாம தாயும் தகப்பனும் துடிச்சிட்டு இருக்காவ. பேசுற வார்த்தையா இது? உங்களை நம்பி தானே பிள்ளைய கட்டி தந்திருந்து. பத்திரமா பாத்துக்கிட்ட தெரியலனா எதுக்கு கல்யாணம் முடிக்கிறிய? எங்க வீட்டுக்கும் ரெண்டு மருமக வந்திருக்காமா, உள்ளங்கையில வச்சு நாங்க தாங்குறோம். இப்படியா நாங்க தொலைச்சிட்டு தேடிட்டு இருக்கோம். இங்க பாருங்க, நடந்தது ஏதோ தெரிஞ்சு தெரியாம நடந்துட்டு. நாங்களும் அந்த பிள்ளைய தொலைச்சோம், அந்த பிள்ளை எங்க போச்சுன்னே எங்களுக்கே தெரியல. நாங்களும் உங்களை விட மேலதான் பரிதவிச்சுட்டு தேடணும். அனுஷ்கா கிடைக்கல, எங்களால என்ன செய்ய முடியும்? என்ன செய்ய முடியுமா? இப்படி சாதாரணமா கேட்டுட்டு இருக்கிய.
கட்டி கொடுத்த பிறகு எங்க வீட்டு பிள்ளைக்கு நீங்க தானே பொறுப்பு.
ஆமா, நீங்க தானே பொறுப்பு. உங்க மாமன் அனுஷ்காவை என்ன செஞ்சான்னு சொல்லுங்க.
இங்க பாருங்கம்மா, இப்படி எல்லாம் பேசாதீங்க. என் மகன் எதுவும் செய்யல. அவதான் காணாம போயிட்டா, எங்க போனானே தெரியல. அதுக்குள்ள என்னடான்னா என் பிள்ளை பேர்ல கம்ப்ளைண்ட் பண்ணி அவனை தூக்கிட்டு வந்து உள்ள வச்சிருக்கீங்க. வக்கீல் சார், நீங்க உள்ள போங்க.
ஆ சரி.
அனுஷ்காவை உங்க பிள்ளைய நம்பி தானே கட்டி கொடுத்தோம். அவளை காணோம்னா நாங்க அவர்கிட்ட தான் கேட்போம். கேட்டா பரவாயில்லையே, தூக்கிட்டு வந்து ஜெயில போட்டிருக்கிய. சம்மந்தி மாப்பிள்ளைய விசாரிச்சுட்டு தான் இருக்காவ. சம்மந்தியா சம்மந்தி, போலீஸ் ஸ்டேஷன் கூட்டிட்டு வந்தா என் பிள்ளைய விசாரிப்பீங்களோ? நல்லா இருக்குங்க, ரொம்ப நல்லா இருக்கு.
உங்க மகன் செஞ்ச வேலை அப்படி. எங்க பிள்ளை காணாம போனதுக்கு உங்க மகனுக்கு ஏதோ சம்பந்தம் இருக்கு. நீங்களாவது போய் என் பிள்ளை என்ன பண்ணாருன்னு கேட்டு சொல்ல சொல்லுங்க.
என்னம்மா பேசுறீங்க நீங்க?
ஆமா, ஆபீஸ்ல வேலை செய்யற பொண்ணுக்கும் அவருக்கு ஏதோ தப்பான தொடர்பு இருக்கு. அதனாலதான் என் பிள்ளை அவர் ஏதோ பண்ணிட்டாரு.
சரி, வாய மூடுங்க. இதுக்கு மேல என் பிள்ளைய பத்தி எதுவும் தப்பா பேசுனீங்க மனுஷனா இருக்க மாட்டேன்.
நீங்க ரொம்ப கோவப்படாதீங்க. செல்லம்மா, நடந்த விஷயத்தை தான் சொல்லியா.
ஏங்க இவியலும் கூட என்னங்க நம்மளுக்கு பேச்சு? நம்ம புள்ள உள்ள இருக்க, வாங்க அவனை போய் கூட்டிட்டு போவோம்.
ஆமா, கூட்டிட்டு போவியா. எங்க பிள்ளை கிடைக்காம கூட்டிட்டு போக நாங்க விட்டுருவோம். எங்க பிள்ளை எங்க இருக்குன்னு உங்க மகனை விசாரிச்சு சொல்லுங்க. அதுக்கு பிறகுதான் அவரை நாங்க வெளியே விடுவோம்.
நாங்க வக்கீல கூட்டிட்டு வந்திருக்கோம். நீங்க சொல்லிதான் அவனை வெளியே விடணும்னு அவசியம் இல்லை. நாங்க எங்க பிள்ளைய கூட்டிட்டு போவோம்.
அனுஷ்காப்பா, என்ன அனுஷ்காப்பா இதெல்லாம்? அவிய மகனை கூட்டிட்டு போவேன்னு சொல்லிட்டு போறாவே. அப்ப நம்ம பிள்ளை கதி?
செல்லம்மா, நம்ம பிள்ளை கிடைக்காம எப்படி அவரை வெளியே விடுவோவ? நீ கவலைப்படாத, அவர்லாம் வெளியே வர முடியாது.
ரொம்ப பயமா இருக்குங்க, என்ன பிள்ளை கிடைக்கல. செல்லம்மா கவலைப்படாத செல்லம்மா. என் மாவனும் போயிருக்கானுவல்ல, பிள்ளை எப்படியா தேடி கண்டுபிடிச்சிருவானுவ. நீ அழாத செல்லம்மா.
என் பிள்ளை மட்டும் கிடைக்காம இருக்கட்டும், இவரை ஏதாவது பண்ணிட்டு நான் உள்ள போயிருவேன். சரத்து அப்படிலாம் சொல்லாத. நாளைக்கு அந்த பிள்ளை கிடைச்சா அவங்க வீட்டுலதான் வாழ வேண்டியிருக்கு, பார்த்து பேசு. அவளுக்கு இப்படி ஒரு வாழ்க்கையே வேண்டாம் மச்சான். என் பிள்ளை நல்லபடியா கிடைக்கட்டும், அவளை என் வீட்லயே நான் வச்சுக்கிட்டே. இவியலை நம்பி அனுப்புற வரைக்கும் போதும். இனி என் பிள்ளை என் கூடயே இருக்கட்டும்.
ஏ நெட்டச்சி, ஆனந்துக்கு போன் பண்ணா போன் எடுக்க மாட்டேங்கிறாரு. உனக்கு எதுவும் போன் பண்ணாவளா?
இல்ல டோப்பம்டா, நானும் அவங்களுக்கு தான் போன் ட்ரை பண்ணிட்டே இருக்கேன், யாருமே எடுக்க மாட்டேங்காவ. அங்க என்ன நடக்கு ஏது நடக்குன்னு ஒன்றும் தெரியல.
அத்தை உனக்கு போன் பண்ணி எதுவும் சொல்லலையோ?
அவரு எங்க அம்மா தோட்டத்துக்கு வந்தா எல்லாரும் போலீஸ் ஸ்டேஷனுக்கு போய்கிட்டு இருக்கோம்னு சொன்னாரு.
போலீஸ் ஸ்டேஷனுக்கா? எதுக்கு?
அது வந்து செல்லம்மா சித்தி பிரவீன் மேல கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காவலாம்.
அப்படியா? கம்ப்ளைண்ட் வரைக்கும் போயிட்டா?
ஆமா டோப்பாம்டா, அனுஷ்காவை காணோன்னு கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டாவலாம். அவியலும் போலீஸ் ஸ்டேஷன்ல தான் இருப்பா போல, அதனால இவியலும் போலீஸ் ஸ்டேஷன் போயிருக்காவ. இப்போ போன் போட போட எடுக்க மாட்டேங்காவ, என்ன ஏதுன்னே ஒன்றும் தெரியல.
அனுஷ்கா அப்படின்னு எங்க தான் போயிருப்பா?
தெரியலையே, அவ எங்க போனான்னு தெரிஞ்சாதான் இந்த பிரச்சனையே வந்திருக்காதே. இப்ப எல்லாரும் சேர்ந்து பிரவீன் மேல தானே பழியதுக்கி போட்டாவ. அவன் தான் ஏதோ பண்ணிட்டான் பண்ணிட்டான்னு சொல்லியாவ.
அவன் எப்படி அப்படிலாம் பண்ணுவான்? அப்படி பண்ற பையன் கிடையாதே.
நானும் அதே தான் நினைக்கிறேன். ஆனா மத்தவியெல்லாம் சந்தேகப்படியாவல. செல்லம்மா சித்தி தான் போய் கம்ப்ளைண்டே கொடுத்ததான். போலீஸ்காரங்க உடனே எங்க அத்தை மாமாயும் பிரவீனையும் கூட்டு போயிட்டாவன்னு நினைக்கிறேன்.
என்ன இப்படி சாதாரணமா சொல்லிட்டு இருக்கா? உங்க அம்மை போய் சொல்ல வேண்டியதானே?
எங்க அம்மா வந்துகிட்டு இருப்பா, வரும்போதே எதுக்கு சொல்லணும் தான் வீட்டுக்கு வந்த பிறகு சொல்லலான்னு பாக்கேன்.
அப்படின்னா நீ அது போக வேண்டியதானே?
நான் என்ன பெரிய கோர்ட்டா இல்ல ஜட்ஜா? நான் போனா மட்டும் பிரவீனை வெளியே விட்டுருவாப்ளோ. நானும் போய் அங்க கூட்டாடோட கலட்டாடு மாதிரி நிக்கணும்.
இல்ல நெட்டச்சி, உங்க அத்தைக்காக போய் நிக்கலாம்ல.
நான் போய் எங்க அத்தை கேட்கணும்னா நம்ம அத்தை என்னையா கழுத்தை அறுத்தலாமான்னு நிற்கும். தேவையாது எனக்கு. அது மட்டும் இல்லாம உன்னையும் உன் மோகனையும் தனியா எப்படி விட்டுட்டு போவேன்? உங்களுக்கு காவலுக்காக தான் மெயின் அங்கே இருக்கேன்.
சரி நெட்டச்சி, அனுஷ்காவுக்கு அப்படி என்னதான் கோவம், என்னதான் பிரச்சனை, எங்க போயிருப்பா அவ? அப்படிலாம் எங்கேயும் போற பிள்ளை இல்லல்ல.
ஆமா டோப்பம், அவளுக்கு கோவம் வந்தா கூட இந்த வீட்டுக்கு தான் வருவா. இங்க வரலன்னு தான் எல்லாரும் பயப்படியாவ. அவளுக்கு இப்ப என்னாச்சு ஏதாச்சுன்னு ஒன்றும் தெரியல. எங்க இருந்தாலும் அவ நல்லா இருக்கான்னு தெரிஞ்சா கூட எல்லாரும் கொஞ்சம் கோவத்தை குறைச்சிட்டாவது இருப்பாவ. இப்ப அங்க என்னென்னலாம் நடக்கும், அடிப்படி நடக்கும், சண்டை நடக்கும், ஒன்றும் தெரியல. இவ்வளவு நேரம் அவ கிடைக்காம இருக்கிறத பார்த்தா அவளை யாரும் கடத்திட்டு போயிருப்பாவளோன்னு எனக்கு தோணுது.
கடத்திட்டு அவளை போய் யார் கடத்துவா?
ஆமா டோப்பம்ட, பிரவீன் அவளை எதுவுமே பண்ணல. அப்ப எங்க போயிருப்பா? யாரோ அவளை கடத்தி வச்சிருக்காவளோன்னு தான் எனக்கு தோணுது.
ஐயோ, கடத்திருந்தா ஏதாவது பண்ணிருவாவில.
எனக்கு அதான் பயமா இருக்கு டோப்பாமண்ட. இந்த கோணத்துல யோசிக்காம எல்லாரும் பிரவீன் மேலேயே சந்தேகப்பட்டுட்டு இருக்காவ.
எப்பாடி கடத்தினா ரொம்ப பயமா இருக்கும். என்னைய ஒரு தடவை கடத்திட்டு போய் வச்சிருந்தாவில, நான் எப்படி பயந்து போயிட்டேன் தெரியுமா? என்ன பண்றது, யாரை கூப்பிடுறதுன்னு ஒன்றும் தெரியாது. எப்படியோ எங்க மாமா வந்து என்னை காப்பாத்தினவன்.
ஆமா, உன்னை எது கடத்தினவன்?
தெரியாது, சும்மா ரோட்ல தான் போயிட்டு இருந்தேன், என்னைய கடத்திட்டு போயிட்டான்.
ஓஹோ, அதே மாதிரி அனுஷ்காவை கடத்திருந்தா?
கடத்தினாலும் கடத்திருக்கலாம், அவளும் நம்ம சொந்தக்காரி இல்ல. நம்ம குடும்பத்து மேல இருக்க கோவத்துல அவளை கடத்திருப்பாவளோ.
ஆமா, இருந்தாலும் இருக்கும் டோப்பாமண்ட. சரி, உன்னைய கடத்தி எங்க கொண்டு வச்சிருந்தவன்?
அந்த இடம் எங்கன்னு எனக்கே ஞாபகம் இல்லை, எங்க மாமாக்கு தான் தெரியும். அவர் தானே என்னை வந்து காப்பாத்தினாரு.
டோப்பாமண்ட, அப்படின்னு உங்க மாமாக்கு போன் போட்டு உன்னைய கடத்தி வச்ச இடம் எங்க இருக்குன்னு கேளு. உடனே அதை நம்ம புருஷன்களுக்கு போன் போட்டு சொல்லிடலாம். அந்த இடத்துல போய் தேட சொல்லுவோம். அங்க பார்த்தாச்சுன்னா தெரிஞ்சிரும்ல.
என்னைய கடத்தி கொண்டு வச்ச இடத்துல அவளை எப்படி கடத்தி வச்சிருப்பாவ? முட்டாத்தனமா நீ எப்படி யோசிக்கா?
டோப்பமண்ட, நம்ம குடும்பத்து மேல இருக்க கோவத்துல அவளை கடத்திருந்தாவனா அதே இடத்துல தானே வச்சிருப்பாவ. ஒரு சமயம் அதே ஆட்களா கூட இருக்கலாம்ல. போன் போட்டு கேளாம்.
ம் சரி கேக்கேன்.